அண்ணே என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் பார்க்குறாங்க. ஒர்க் அவுட் போகலாம், சும்மா அப்படி வந்தோம். வாக்கிங்கு சும்மா அப்படி உடம்பு கொஞ்சம் நம்ம நல்லா இருந்தால் தானே நல்லது. என்ன சொல்கிறீங்க? உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஸோ அது மாதிரி சும்மா லைட்டாக ஒர்க் அவுட் ஃப்ரீ, சும்மா நம்ம ஃப்ரீயாக இருக்குது. லைட்டாக ஃப்ரீயாக ஒர்க் அவுட் போட்டு ஃப்ரீ ஒர்க் அவுட் போட்டாலே போதும். நமக்கு எதுக்கு வம்பு? ஒரு ஓரமாக வந்தோமா 4 கமாண்டு போட்டோமான்னு இருந்துட வேண்டியதுதான். உனக்கு என்ன பாபி? லைக்கு 11 அப்படின்றாரு நேசமணி ப்ரோ. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் புளியங்காய் பறிக்க வருகிறேன். காலையிலே ஆள் வந்து விழுந்த புளியங்காய் மொத்தத்தையும் பொறுக்கிட்டு போயிட்டாங்க போல். ஒரு புளியங்காய் கூட காணோம் எனக்கு. வாரணம் ஆயிரம் சூர்யா மாதிரி ஜிம் போங்க தலைவரே. ஜிம்மா நம்ம ஆல்ரெடி போயிருந்தான் நண்பா இருந்தோம். வாரணம் ஆயிரம் மாதிரி இல்லை, வரதன் ஆயிரம் மாதிரி போயிட்டு இருந்தேன். என் மாஸ்டர் மருகியா, என் மாஸ்டர் போயிட்டார் மேலே. அவர் இறந்ததுக்கப்புறம் ஜிம் பக்கம் போகல நண்பா. அதுலேருந்து ஜிம்முக்கும் எனக்கும் உண்டான டச்சு வந்து கட்டாகி போச்சு, போக முடியல. பாபி அப்படின்னு சிரிக்கிறார் நேசமணி. பேசுகிறதால தான் மூச்சு இறைக்குது தலைவா. நார்மலாக எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் போட்டு பண்ணால் மூச்சு இறைக்காது. அப்படியா? நார்மலாக ஒர்க் அவுட் பண்ணால் கூட மூச்சு வாங்கும் பாபி. ஆமாம், அது அப்படி தான். நேசமணி அண்ணே ஏன்னே சிரிக்கிறியா அப்படின்றாங்க பாபி. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. யூடியூப்பில் லைவ் போகுது. வாக்கிங் போகணும், நான் வாக்கிங் போகணும். அதனால் வாக்கிங் போயிட்டு அப்படியே லைட்டாக 2 நாளாக தளபதி கோவையில் தான் இருந்தார். விஜயா நண்பா, நமக்கு எதுக்கு வம்பு, வந்தோமா 4 கமாண்டு போட்டோமா அதுக்கு தான் அப்படின்றாரு நேசமணி. சூப்பர் நண்பா, சூப்பர் நண்பா, வேறு லெவல். நீங்களும் போங்க, கலக்குறீங்க நேசமணி ப்ரோ. நீங்கள் ஆமாம். சுலோச்சனா சிஸ்டர் வணக்கம். வணக்கம். போடுறது முக்கியம் கிடையாதுங்க. ஏன்னா வரவங்கெல்லாம் லைக்கு போடாமல் நிறைய பேர் போயிடுறாங்க. ஸோ வரவங்க லைக்கை போட்டு போங்க. அப்போ தான் வந்து நம்ம எத்தனை பேர் வந்து போனாங்கன்னு நமக்கு தெரியும். யாரும் வராங்க லைக்கு போட மாட்டேன்றாங்க, நான் பேசுகிறாங்க, பேசிட்டு என்ன பண்ணிடுறாங்க, மறந்துட்டு ஓடிடுறாங்க. வணக்கம் சுலோச்சனா, வாங்க வாங்க அப்படின்றாங்க நம்ம ஜேடி. பொன்னையா நினச்சேன் சிரித்தேன் சொல்ல மாட்டேன் ஜனகராஜ் வசனம். அப்படியா? உங்களுக்கு நாங்கள் நினச்சேன் சிரிச்சேன்ட்டு போயிடுறீங்க. ஆமாம். சுலோச்சனா லைக்கு அப்படின்றாங்க. வாங்க சகோதரி வணக்கம், உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க அருணா. வாங்க சகோதரி வணக்கம், உங்களுக்கும் ஒரு வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா ஸ்லோ அப்படின்றாரு மாஸ்டர் ஜெடி. நேசம் அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க Aruna sister. Aruna sister like டன்னுன்றாங்க. பாபி பாபி வெத்தா தலைவா ஒர்த்தா அப்படின்றாங்க. பாபி வாக்கிங் சும்மா. பாபி வெத்தா ஒர்த்தாவா? பாபி வெத்துன்னு தெரியல, ஒத்து மாதிரி தான் இருக்குது. அருணாமா இனிய கலை வணக்கம் அப்படின்றாரு நம்ம நேசமணி.